பூங்கொடியாலோடி வந்தே
ஆமா இங்க பொண்ணா பறந்து வந்து
அம்மா
நான் இந்த பூங்காடியாளோடி வந்து இந்த பூங்காடியாளோடி வந்து
அம்மா எனக்கு இந்த கோலத்திலேயோ செந்த நீ எனக்கு இந்த குதிச்சோடி போகுது, குதிச்சோடி போகுது.
ஆனா இந்த குதிச்சோடி போகுதுன்னு
அம்மா
இந்த குதிச்சோடி போகுதுன்னு
அம்மா அந்த குச்சி வெட்டி விழ்வாச்சே இந்த கோலத்து தண்ணி சுங்கடிச்சு, கோலத்து தண்ணி சுங்கடிச்சு.
இந்த கோலத்து தண்ணி சுண்டாடுச்சு, கோலத்து தண்ணி சுண்டாடுச்சு.
அம்மா இந்த கோலத்தை விட்டு மேலேறும் என்னோட ஐயனோட கோட்டையிலே கோடிசனம் கோடிசனம் தானாடுது.
இந்த கோடி சாலம் தானாரு,
ஆமா
இந்த கோடி சாலம் தானாரு.
நான் இந்த கூந்தல வித்து விட்டு கூரலும் விட்டு பாடுனது, கூரலும் விட்டு பாடுனது.
இந்த கூந்தல விட்டு விட்டு
அம்மா
நான் இந்த கூரோட வெட்டும் பாடுறது, கூரோட வெட்டும் பாடுறது.
எனக்கு இந்த கூந்தலோரையுதும்பா கூரலும் மங்கி போகுதும்பா.
இந்த கூந்தல் உரையுதும்பா
ஆமா
சுவாமி, அந்த கூறாளு மங்கி போகுதும்பா, கூறாளு மங்கி போகுதும்பா.
என்னோட சீமிழந்தங்கோடி சாணமாடுகு என்னோட இந்த கோகுலரேங்கூடழுக கோகுலரேங்கூடழுகோ.
அந்த கோடி சனமானே அந்த கோவிலாருங்கூடாலே கோவிலாருங்கூடாலே.
அம்மா நான் இந்த கோடி சாணம் ஒதுக்கி என்னுடைய இந்த கோகுலரே கைமுகந்தேன், கோகுலரே கைமுகந்தே.
அந்த கோயில் அரக்கை மோகந்தம், கோவில் அரக்கை மோகந்தம்.
ஆமா அம்மா அம்மா இந்த வாழக்க மின்னலுக்கு இந்த வாழை பூ சன்னலுக்கு வாழை பூ சன்னலுக்கு.
அண்ணவார் தங்கச்சி ஓடோடியாந்து அம்மா தாயே வடக்க தும்மின்னாரிலே
ஆமா தாயே அம்மா
அம்மா இங்க வாழ புச்சநாளிலே, இங்க வாழ புச்சநாளிலே.
அம்மா ஒரு மயிலு வந்து கூடு கட்டு. நீங்க இருவாதி பேர்கள் இருக்கிற வரைக்கும் அம்மா ஒரு மானு வந்து பூசை செய்யி, மானு வந்து பூசை செய்யி.
இந்த மயில வந்து கூடி வைக்க,
ஆமா
இந்த மானு வந்தும் பூசா செய்யும், மானு வந்தும் பூசா செய்யும்.
அம்மா நீங்க மாண்டதுக்கு அப்புறம் இந்த மயிலு கூட்ட நானே வந்தேன், இந்த மானு பூசே நானே வந்தேன், மான் பூசே நானே வந்தேன்.
அரே அம்மா இந்த மானே கும்மானந்தம்,
அம்மா
நான் இந்த மாறு சேவாரத்தானந்தம், மாறு சேவாரத்தானந்தம்.
அம்மா இந்த கேத்த மின்னலுக்கு.
அம்மா இங்க தக்க தும்மினாலே, ஆமா அம்மா இங்க தென்ன புச்சனாலிலே, இங்க தென்ன புச்சனாலிலே.
ஆமா தாயே அம்மா இந்த தன்ன சன்னலிலே, தன்ன சன்னலிலே.
அம்மா இங்க தேனே வந்து கூடி வைக்க,
அம்மா
எனக்கு ஒரு தெய்வம் வந்து பூச செய்யும், தெய்வம் வந்து பூச செய்யும்.
அம்மா ஒரு தேனு வந்து கூடு கட்டு. நீங்க இருக்கிற வரைக்கும் அம்மா ஒரு தெய்வம் வந்து பூசை செய்யி, தெய்வம் வந்து பூசை செய்யி.
என்னப்பா கத்தேனே தாயிகாலம் எங்கோ, ஆமா எனக்கு தேனக்கு தேனானதே, இங்க திரும்பி வரத்தாயானந்தன், திரும்பி வரத்தாயானந்தன்.
அம்மா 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 நான் தேனுக்கு தேனே இழந்தேன், நான் இந்த திரும்பி வர தாயே இழந்தேன், திரும்பி வர தாயே இழந்தேன்.
அடி அம்மா அம்மன்னா கிட்டக்க தேமன்னாலில தக்க,
ஆமா ஆமா
அம்மா எங்க தக்க மதரையில தக்க மதரையில.
ஆமா மதுரையிலே, ஆமா மதுரையிலே.
அம்மா எங்க தென்மதுர பேட்டையில, தென்மதுர பேட்டையில.
அம்மா இந்த தெக்க மதுரையிலே, தெக்க மதுரையிலே.
அம்மா என்ன அம்மா மதுரையில, அம்மா மதுரையில.
அம்மா நானு தென் மதுரை பேட்டையிலே, தென் மதுரை பேட்டையிலே.
அம்மா தேங்கானையோட வாரி,
ஆமா ஆமா வியாபாரியே.
தேங்காய் வாழ கூறி வந்தா, தேங்காய் வாழ கூறி வந்தா.
அம்மா இந்த தேங்க வியாபாரி, தேங்க வியாபாரி.
இந்த மயவாரி, மயவாரி.
ஒரு தேங்க வேலை கூறி வந்தார், தேங்க வேலை கூறி வந்தார்.
என்ன பார்த்த தேடண்டா இவக்கு இருந்தாவா.
ஆமா ஆமா இருந்தா.
அம்மணி, இங்க சரகோ வீரியும் மும்பாவும்.
ஆமா.
நீ ஒரு தேங்கானிய வாங்கு மும்பா, தேங்கானிய வாங்க மும்பா.
அம்மா நீங்க சிறகே வீரியும் என்பார், ஒரு தேங்கானிய வாங்கு மெம்பார், தேங்கானிய வாங்கு மெம்பார்.
அம்மா எங்க தக்கமாரையிலே,
அம்மா.
அம்மா எங்க தென்மாதூரப்பேட்டையிலே, இங்க தென்மாதூரப்பேட்டையிலே,
ஆமா. அம்மா இந்த தென்மதுர பேட்டையிலே, அம்மா இந்த தென்மதுர பேட்டையிலே,
அம்மா இங்க தேங்கானியோல மாறி.
தாயே.
அம்மா ஒரு தேங்காய் வாழ கூறி வந்தா, ஒரு தேங்காய் வாழ கூறி வந்தா.
அம்மா ஒரு தேங்காய் வேலை கூறி வந்தார், அம்மா ஒரு தேங்காய் வேலை கூறி வந்தார்.
என்னுடைய அந்த தேடந்தாய் வக்க இருந்தா. ஆனால் அம்மணி, நீ ஒரு சிறக வீரியும் மும்பாவோ, நீ ஒரு தேங்காய் வாங்கும் மும்பாவோ.
தாயே. ஆமா. அம்மா. அம்மா நிஞ்சரகே விரியும் என்பார், ஒரு தேங்கனியே வாங்கும் என்பார், தேங்கனியே வாங்கும் என்பார்.
என்ன பார்த்த தேடந்தாய் ஏழம்முங்காவோ.
அம்மா.
இந்த சிறக விரிக்காமே
அம்மா.
இன்னைக்கு ஒரு தெருவிலேயோ நின்னாலும், தெருவிலேயோ நின்னாலும்.
அம்மா சிறகே விரிக்காமே நான் தெருவிடையே நின்னாலுதே, தெருவிடையே நின்னாலுதே.
அண்ணா வடக்க மாதரையில, வடக்க மாதரையில.
ஆமா.